உங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருப்பீங்களே, அந்த ஸ்டோரி எங்கள் எங்களுக்காக நீங்கள் சொல்லணும் சார்.
டெவலப்பர்ஸாக இருக்கட்டும், பில்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அஃபீஷியல்ஸ், ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு பாடி அது.
இப்போ ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, இஎம்ஐயில் வீடு வாங்காதீங்க, வாடகைக்கு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டவுட் சொல்கிறாங்க. என்ன மாதிரி இது சொல்யூஷன் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு ஒரு உங்களோட அட்வைஸ் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் ஒரு சொத்து வாங்குங்க, இல்லைன்னா உங்களால் சொத்து வாங்குற அளவுக்கு வசதி இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு சவரன் நகையாவது வாங்குங்கன்னு சொல்லுவேன். தெரிஞ்ச விஷயத்தை வாங்குறது புத்திசாலித்தனமாக இருக்கும்.
எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த துறையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதனால் பில்டராக மாறுறீங்க. அது என்ன ப்ராப்ளம், ஏன் மாறுறீங்க சார்?
வீடுங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு. ஒரு இன்ஜினியராக ஒரு மிடில் கிளாஸ்க்கு அவங்க கனவை வந்து நனவாக்கணுங்கிறது தான் என்னோட ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருந்தது.
விகடன் வியூவர்ஸ் அண்ட் ரீடர்ஸ் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். It's me Madhavan K S. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ரோக்ராம் தான் சாட் வித் the expert. அது என்ன அந்த சாட் வித் the expert அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட கனவாக இருக்குது. சொந்த வீடு வாங்கும்போது குறிப்பாக நமக்கு என்னெல்லாம் கேள்விகள் வரும்னா, நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்களும் நமக்கு வரும். அது ஏன் வரும்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம லைஃப் டைம் சேவிங்ஸே ஒரு வீட்டுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு காண்ற விதம் தான் இந்த chat with the expert program. இந்த ப்ரோக்ராமில் நம்ம கூட யார் அந்த எக்ஸ்பர்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, dac Developers-லேருந்து மேனேஜிங் டைரக்டர் திரு sathish kumar சார் தான். அவரை வந்து நம்ம welcome பண்ணிடலாம். ஒரு பெரிய கைத்தட்டல்களோட welcome பண்ணிடலாம். ஸோ வந்து சாரை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்கு நேஷ்னல் சேல்ஸ் ஹெட் திரு பாலமுருகன் சாரை வந்து இப்போ இன்வைட் பண்ணுறேன். சார், நிச்சயமாக இந்த எக்ஸ்பர்ட் செக்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு சொல்யூஷன் தரும் சார். ஏன்னா சொந்த வீடு வாங்கணுன்றது எல்லாரோட கனவாகவும் இருக்குது. ஆனால் ஏகப்பட்ட ஒரு குழப்பங்களே இருக்குது சொந்த வீடு வாங்குறதுக்குள்ளே. ஸோ அதில் சில பேர் லைவாகவே வந்திருக்காங்க, உங்ககிட்ட டேரெக்டாகவே கேள்விகளும் கேட்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் நேரத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி இங்கே வந்ததுக்கு. ஸோ கேள்விகள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பாக.
எஸ், ஃபஸ்ட்டு உங்கள் பேர் சொல்லிவிட்டு நீங்கள் உங்களோட டவுட் கேட்கலாம்.
ஹலோ சார், என் பேர் பிரகதீஷ்.
ஹாய்.
எனக்கு என்ன டவுட்னா வந்து இப்போ வீடு கட் வீடு வாங்கணும்னு நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோன்னா ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது என்ன? அது ஒரு ப்ரொசீஜராக நீங்கள் சொல்கிறீங்களா?
இப்போ நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா எங்கே வீடு வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பட்ஜெட்டில் வாங்க போகிறீங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்களா, வில்லா வாங்க போகிறீங்களா, லேண்டு வாங்கி வீடு கட்ட போகிறீங்களா, எல்லாத்தையும் முடிவு எடுத்துக்கணும். ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல அட்வொகேட்டாக பார்த்து லீகல் செக் பண்ணிக்கணும். அப்புறம் அப்ரூவல்ஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே அந்த developer வந்து எவ்வளோ ப்ராஜெக்ட் முடிச்சிருக்காங்க அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா முடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்க முடியும்.
அப்போ இந்த நேரத்தில் ஒரு கேள்வி சார், உங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருப்பீங்களே, அந்த ஸ்டோரி எங்கள் எங்களுக்காக நீங்கள் சொல்லணும் சார்.
நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் வாங்கினேன்.
ஓகே,
ஆமாம், அப்பார்ட்மெண்ட்டு சென்னையில் அண்ணா நகரில் வாங்கினேன். அது வந்து ஏற்கனவே கட்டி இன்னொருத்தங்க வாங்கியிருந்தாங்க, ஒரு டெவலப்பர்ட்டேருந்து வாங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டு. நான் இப்போ சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து அந்த எந்த developer கட்டியிருக்காங்க அந்த பில்டிங், நான் ஒரு சிவில் இன்ஜினியர், நான் அந்த பில்டிங்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தேன். அப்ரூவல் படி பில்டிங் கட்டியிருக்காங்களான்னு பார்த்தேன். இன்னும் அந்த வருஷம் அந் இன்னும் அந்த பில்டிங் வந்து எத்தனை வருஷம் வந்து அதே தரத்தோடு இருக்குங்கிறத ஒரு இன்ஜினியர்ஸ், என்ன மாதிரி இன்ஜினியர்ஸை வச்சு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். நான் படித்து முடிச்சு கொஞ்ச நாள்லேயே வாங்கினேன். அதை செக் பண்ணிவிட்டு லீகல் இருக்கான்னு பார்த்தேன், அப்ரூவல் இருக்கான்னு பார்த்தேன், லோன் கிடைக்குமான்னு பார்த்தேன். பார்த்துட்டு அந்த வீடு வாங்கினேன். நான் ஆல்மோஸ்ட் வாங்கி ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. நான் சென்னை வந்து ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வாங்கினது. இன்னும் அந்த பில்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா டெவலப் பண்ணிட்டு வாங்கியிருந்தேன். Thank you.
thank you thank you so much sir.
வணக்கம் சார், என் பேர் தாரிகா. ஸோ ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டெசிஷனாக இருக்கும். ஆனால் மார்க்கெட்டில் வந்து பல பில்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பில்டரை வந்து தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன?
ஆல்மோஸ்ட் சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பில்டரும் வந்து ஓரளவுக்கு நல்ல தரத்தோடையும் ரொம்ப நல்ல எல்லா கவர்மெண்ட் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி தான் கட்டுறாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று பாருங்கள், உங்கள் பட்ஜெட் என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்டர் இதுக்கு முன்னாடி கொடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன டைம் கொடுத்துருக்காங்க, என்ன குவாலிட்டி கொடுத்துருக்காங்க, சொன்ன நேரத்தில் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் கமிட் பண்ணியிருக்காங்க, அந்த அந்த கமி அந்த கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இன்டர்நெட் வேர்ல்டு நம்ம இருக்கோம். நம்ம மொப் க நம்ம கையில் இருக்க மொபைல் வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுது. அப்புறம் இன்னொன்று வேணால் பார்க்கலாம், அந்த அந்த பில்டர் கட்டிக்கிட்டு இருக்க பில்டிங் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு, ஒரு இன்ஜினியர் வச்சு, ஒரு நல்ல ஒரு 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 அதை தரம் பார்க்குறதுக்கு நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. அவங்கள செக் பண்ணி வச்சுட்டு நம்ம வாங்கலாம். ரொம்ப ஈஸியாக ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்டை போய் பார்த்து நீங்கள் எப்படி அவங்க எப்படி டெலிவரி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஓரளவுக்கு அந்த கிரெடாய் டெவலப்பர்ஸ்னு சொல்கிறோம், அந்த அந்த அசோசியேஷனில் இருக்கிற எல்லா டெவலப்பரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கு தெ பிடிச்ச பட்ஜெட்டில் தெரிஞ்ச லொக்கேஷனில் வாங்குங்க.
சூப்பர் சூப்பர், ஃபென்டாஸ்டிக்கான answer sir.
Thank you.
And நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, வீடு வாங்கிடுறாங்க சார். வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பில்டர்ஸ் கிட்டேருந்து கமிட்மெண்ட் ஒன்று வருது. வீடு வாங்கினதுக்கப்புறம் அந்த கமிட்மெண்ட் வந்து பூர்த்தி நிறைவேற மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எங்களை மாதிரி உள்ள வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணலாம் சார்?
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு developer என்கிட்ட பணம் வாங்கிட்டார், வீடு கொடுக்காம விட்டார், ஒரு அம்யூனிட்டிஸ் சொன்னாங்க கிடைக்காம போச்சு அப்படின்லாம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
இப்போ நீங்கள் பத்திரிகைகள் பார்க்கும்போது தெரியும், நம்ம ஆனந்த விகடன் பத்திரிகைகள் படிக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும். அந்த மாதிரி கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன் அதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்ல வரேன். நம்ம வந்து நம்மளோட கவர்மெண்ட் சொல்கிறேன், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ரெரான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போர்டு. இது டெவலப்பர்ஸாக இருக்கட்டும் பில்டர்ஸாக இருக்கட்டும் இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அஃபீஷியல்ஸ் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு பாடி. அது தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் எந்த தொந்தரவும் இல்லாமல், எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் அந்த சட்டம் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் வந்து அங்கே கிடச்சிருது. அந்த டபுள் டாக்குமெண்ட் இஷ்யூவாக இருக்கட்டும், ஒரே ப்ராப்பர்ட்டி ரெண்டு பேர்கிட்ட விற்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி தொந்தரவு வர்றதே இல்லை. நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்குற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காத டெவலப்பர்லாம் இன்றைக்கி வந்து ரெரால வந்து ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி எங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அந்த பில்டர்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து எப்படி ஒரு பேங்கிங் இண்டஸ்ட்ரி மாதிரி, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகி மோர் தேன் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. எந்த கவலையும் படாமல் நம்ம வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ சொத்துலேயோ கண்டிப்பாக முதலீடு பண்ணலாம்.
Okay, super super, fantastic answer sir.
Thank you.
நம்ம அடுத்த கேள்வி போயிடலாம் சார்.
கண்டிப்பாக
வணக்கம் சார், என் நேம் சக்கரவர்த்தி. இப்போது ஜென்ரலாக பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதில் நிறைய பேர் கையில் காசு வச்சுருக்கவங்களும் இருக்காங்க, இஎம்ஐ போகிறவங்களும் இருக்காங்க. இதில் முக்கியமாக கையில் காசு வச்சுட்டு வாங்குறவங்க என்ன மாதிரி வாங்கலாம், என்ன மாதிரிலாம் விஷயங்கள் பார்க்கணுங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, நிறைய இப்போ ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, இஎம்ஐயில் வீடு வாங்காதீங்க, வாடகைக்கு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டவுட் சொல்கிறாங்க. என்ன மாதிரி இது சொல்யூஷன் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு ஒரு உங்களோட அட்வைஸ் சொல்லுங்கள் சார்.
எல்லா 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 மக்களுக்கும் மனசில் இருக்கிற சந்தேகம்தான் இது. ப்ராப்பர்ட்டிஸோட ரேட்லாம் ஏற்றிக்கிட்டே இருக்குது. நீங்கள் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதை விட நீங்கள் ஒரு சொத்து வாங்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு கிடைக்கிற கேபிட்டல் அப்ரிசியேஷன் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அது வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் அவங்க இவங்க, நான் ஒரு இன்ஜினியர், நான் நான் ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருக்கேன், எனக்கு தெரிஞ்சதில் நான் முதலீடு பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் மாமா, அத்தை, தாத்தா, பாட்டி கேளுங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மடிப்பாக்கம்ல ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு ஒரு கிரவுண்ட் இருந்தது. அதே மடிப்பாக்கம்ல இன்றைக்கி ரெண்டு கோடி ரூபாய் விற்கிது. வேளச்சேரி எடுத்துக்கலாம், தரமணி எடுத்துக்கலாம், ஓஎம்ஆர், இசிஆர். நீங்கள் எங்கே இப்போ பூந்தமல்லி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வெஸ்ட்டு அவ்வளோ அப்ரிசியேஷன். நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நான் இங்கே இந்த மாதிரி ஒரு ஒரு வீடு வாங்கியிருக்கேன், அது இவ்வளோ அப்ரிசியேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃப்ரெண்டோட அப்பா சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். என்னை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒன்று நீங்கள் ஒரு சொத்து வாங்குங்க, இல்லைன்னா உங்களால் சொத்து வாங்குற அளவுக்கு வசதி இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு சவரன் நகையாவது வாங்குங்கன்னு சொல்லுவேன். தெரிஞ்ச விஷயத்தை வாங்குறது புத்திசாலித்தனமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
அடுத்த கேள்விக்கு நம்ம போயிடலாம் சார்.
கண்டிப்பாக.
வணக்கம் சார், என்னுடைய பேர் இக்பால் ஹுசைன். ஆஹ் என்னுடைய கேள்வி என்னென்னா, தமிழக அரசு வந்து இப்போ கட்டிடங்கள் கட்டுறதுக்கு வந்து நிறைய அனுமதி கொடுத்துருக்காங்க, கட்டுப்பாடுகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் வேறு என்ன மாதிரியான அனுமதிகள் இருந்தால் இல்லை கட்டுப்பாடுகள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு என்ன விதமான அனுமதி வேணும், வேறு எந்த விதமான அனுமதிகள் தேவை இருக்குங்கிற கேள்வி கேட்குறீங்க. இது ரொம்ப ஈஸி. அதாவது நம்ம ஊரில் சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நம்மளோட அரசாங்கம் ஒரு developer ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா, ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டணும் அப்படின்னா ரூல் டீவியேட்லாம் பண்ண முடியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தால் சிஎம்டி அப்ரூவல் வேணும், சென்னைக்கு வெளியில் இருந்தால் டிடிசிபி அப்ரூவல் வேணும். இந்த பில்டிங் அப்ரூவல் வாங்கின அப்புறம் ரெராங்கிற அந்த டிபார்ட்மெண்ட், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ரெரால இந்த ப்ராஜெக்ட் அது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், தனி வீடாக இருக்கலாம், கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கலாம், அதில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எதுவுமே வந்து இது இந்த பில்டர் இதை சொல்கிறாங்க, இதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா உங்களுக்கு டவுட்டு வேணவே வேணாம். ஓரளவுக்கு எட்டு வீடுக்கு மேலே இருக்கிற ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஃபைவ் ஹண்ட்ரட் எம் ஸ்கொயர் சொல்ல ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கிற எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் ரெரால ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம வந்து வீடு விற்கவே முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். எல்லாமே வந்து டிஎன் ரெரா அந்த அந்த வெப்சைட் போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டும் வந்து எல்லா டெவலப்பரும் சரி, இண்டிவிஜுவல் கட்டினா கூட அதில் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதை வந்து கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இல்லாட்டினா பேங்க் லோன் கிடைக்காது, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு விற்றுட்டாங்க, நான் போய் கோர்ட்டில் போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு பில்டிங்கும் எங்கெங்கே அப்ரூவல் வாங்கணும். இப்போ எட்டு வீடு வரையும் இருக்கிறதுக்கு சென்னை கார்பரேஷன் அப்ரூவல் கொடுப்பாங்க. எட்டு வீடுக்கு மேலே போனால் சிஎம்டி அப்ரூவல் வர வேண்டியிருக்கும். அந்த சிஎம்டிலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் என்ஓசிஸ்லாம் இருக்கணும். பிடபிள்யூ என்ஓசி, என்னென்ன டிபார்ட்மெண்ட் தேவை, என்வாயர்மெண்டல் என்ஓசி. இப்போ ஒரு ரெண்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் மேலே பில்டிங் இருக்காங்க அப்படின்னா என்வாயர்மெண்டல் கிளியரன்ஸ் என்ஓசி வாங்க வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ஓசி வாங்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ், ஒரு ஒரு பன்னெண்டு பதினஞ்சுக்கு மேலே டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க. ஏர்போர்ட்டு, ஏர்ஃபோர்ஸு, இங்கெல்லாம் வாங்கின அப்புறம் தான் உங்களுக்கு சிஎம்டி அப்ரூவலே கிடைக்கும். இதில் ஒரு என்ஓசி பேலன்ஸ் இருந்தாலும் சிஎம்டி அப்ரூவலே கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் சிஎம்டி அப்ரூவல் லோக்கல் பாடி அப்ரூவலோட ரெரால ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அப்புறம் தான் பில்டிங் கட்ட முடியுங்க. அதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ என்ன மாதிரி developer வந்து ஒரு பில்டிங் கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் வந்து சிஎம்டிஏல போயிட்டு சிசி வாங்கணும், அதாவது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது வாங்கின அப்புறம் தான் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கிடைக்கும், ட்ரைனேஜ் கனெக்ஷன் கிடைக்கும், வாட்டர் கனெக்ஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த கனெக்ஷன் எந்த கனெக்ஷனுமே கிடைக்காது.
நம்ம வந்து பில்டிங்கை வந்து கஸ்டமர் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாது. சே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த developer உம் வந்து டிவியேஷன்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா சிசி கொடுக்கவே மாட்டோம். நம்ம ஊரில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அந்த ரூலில். கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பொதுமக்களுக்கு நல்ல ப்ராடக்ட் வரணும், நல்ல வீடு க கண்டிப்பாக சொன்ன டைமுக்கு சொன்ன குவாலிட்டியோடு போகணும், என்ன அப்ரூவல் இருக்கோ அதை கட்டணுங்கிறதுல கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சிஎம்டிஏவாக இருக்கட்டும், டிடிசிபியாக இருக்கட்டும், சென்னை கார்பரேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நீங்கள் அப்பப்போ பேப்பரில் பார்க்க முடியும். அந்த ரூலை டிவைட் பண்ணுறவங்களுக்கு வீடெல்லாம் ஹேண்ட் ஓவர்லாம் பண்ண முடியாது, அவங்களால விற்கவும் முடியாதுங்க. கவலையே பட வேணாம்.
ஓகே சார், இந்த நேரத்தில் வந்து உங்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் dac டிசைன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் வந்து பில்டராக மாறுறீங்க. ஸோ நீங்கள் சிவில் இன்ஜினியர், dac டிசைன்ஸ்லேருந்து பில்டராகவும் மாறுறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த துறையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதனால் பில்டராக மாறுறீங்க. அது என்ன ப்ராப்ளம், ஏன் மாறுறீங்க சார்?
நான் ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணது அந்த dac டிசைன்ஸ்க்குன்னு ஒரு நிறுவனம், ஒரு மூணு பேரோட ஸ்டார்ட் பண்ண கம்பெனி இது.
எஸ்.
நாங்கள் அப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ அவங்க ஒருத்தங்க கேட்டாங்க, ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அதில் ஒரு வீடு கட்டுறது எப்படி, அதுக்கு பிளான் போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு என்ஓசி, ஏர்ஃபோர்ஸ் என்ஓசி, பட்டா வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த ஒர்க்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
இது இது கொஞ்சம் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம், நிறைய பெரிய டெவலப்பர்ஸ்க்கு பண்ணியிருக்கோம். அப்படியே இதையே திங்க் பண்ணிட்டே இருக்கும்போது நான் ஒரு சிவில் இன்ஜினியர், சரி அடுத்து என்னோட வளர்ச்சி என்ன இருக்கும், எப்படி வேணும் எப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் எல்லாருக்கும் வந்து நிறைய பில்டிங் கட்டணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ரொம்ப ஒரு சின்ன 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 பில்டிங் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு அஞ்சு வீடு ஆறு வீடு ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு ப்ராஜெக்ட் மூணு ப்ராஜெக்ட்னு வந்து இன்றைக்கி வந்து ஒரு இந்த வருஷம் இருபதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. எங்கள் நிறுவனமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு முந்நூற்றம்பதுக்கு மேற்பட்ட ஸ்டாஃப்லாம் இருக்காங்க, ப்ரொஃபஷனல்ஸ் வச்சுட்டு நடத்துகிறோம்.
ஓகே.
இது ரொம்ப மெயினாக வந்து அந்த கேள்விக்கு வந்துடுறேன். ஒரு ஒரு மிடில் கிளாஸ்க்கு நம்ம ஊரை பொறுத்தவரையும் வீடுங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு. ஒரு இன்ஜினியராக ஒரு மிடில் கிளாஸ்க்கு அவங்க கனவை வந்து நனவாக்கணுங்கிறது தான் என்னோட ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. இதுவரையும் நாங்கள் சொன்ன டைமில் சொன்ன குவாலிட்டியில் எங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே டிலே இல்லை. கோவிடில் கூட அது எங்கள் எங்கள் வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து எங்களை வந்து நிறைய அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எங்கள் வாடிக்கையாளர்களால் நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இவ்வளோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். சென்னை நீங்கள் இன்றைக்கி சென்னையில் எங்களுக்கு ஒரு ஒரு இருபது ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அது வந்து எங்கள் வாடிக்கையாளர்கள் எங்கள் மேலே வச்சிட்ருக்க நம்பிக்கை தான்.
எஸ்.
ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்று மணலில் கட்டுற பில்டிங்கை விட எம்சாண்டில் கட்டுற பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காகவும் தரமாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி நீங்கள் எங்கே வேணால் லேண்டு லேண்டு அப்பார்ட்மெண்ட்டு என்ன வேணால் வாங்குங்க, கண்டிப்பாக அப்ரிசியேஷன் இருக்கும். அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் இந்தியாவோட வளர்ச்சியை வந்து யாருமே தடுக்க முடியாது.
எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்கக்கிட்ட ஒரு டவுட் வருது, இந்த நிர்வாகம் வந்து தொடர்ந்து எங்களுக்கு இந்த சர்வீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு.
நான் ஒரு சிவில் இன்ஜினியர், நான் பணம் பண்ணுறதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு சொத்து உங்களை காப்பாற்றுற மாதிரி வேறு எதுவுமே காப்பாற்றாது.